நல்வழி தொடர் நிகழ்ச்சி. நேர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நிகழ்ச்சியில் உரை நிகழ்த்துகிறார் மௌலவி அப்துல்லா ஃபாயிஸ் ரஷாதி அவர்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله علي الأكبر، لا رد لما قضاه ولا دافع لما قدر. أحمده حمدا كثيرا وأشكره شكرا جزيلا وأستعينه وأستغفره وأتوب إليه عما صدر. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، صلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. சகோதரர்களே, நேர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வரக்கூடிய விடயம்தான் இஹ்லாஸ். அல்லாஹுக்காக வேண்டி நாம் இந்த செயலையும் செய்ய வேண்டும். நல்ல எண்ணத்தோட அல்லாஹுக்காக வேண்டி என்ற மன தூய்மையோடு நாம் செய்யக்கூடிய அமலுக்குத்தான் கூலி. எந்த அளவுக்கு இஹ்லாஸ் இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அதுக்கு கூலி வழங்கப்படும். ஒரு அமலை நாம் ஏற்கனவே பார்த்தோம், இல்மோட, இஹ்லாஸோட, இஹ்திசாபோட அந்த அந்த அதை எப்படி செய்யணுங்கிறத சரியாக விளங்கி அது அல்லாஹுக்காக, அல்லாஹிடத்தில் அதுக்குரிய கூலியை எதிர்பார்த்து, அதுக்கு என்ன கூலி அல்லாஹும் ரசூலும் வாக்களித்திருக்கிறார்களோ அதை எதிர்பார்த்து ஒருவர் ஒரு அமலை செய்யும் பொழுதுதான் அந்த அமல் அல்லாஹிடத்தில் அங்கீகரிக்கப்படுகிறது. எந்த அளவுக்கு இல்ம் இருக்குதோ அந்த அளவுக்கு இஹ்லாஸும் இஹ்திசாபும் அதில் இருக்கும் பொழுதுதான் அந்த அந்த அமல் பெருமதிக்குரியதாக மாறுகிறது என்ற விடயங்களை தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் ஒருவருக்கு நல்ல நீயத்து இருக்குது, ஆனா அவரால் அதை செஞ்சு கொள்ள முடியாவிட்டாலும் நல்ல நீயத்தை அவருக்கு இருக்கிறதுனால அதை அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்ய, ஒருத்தருக்கு அல்லாஹ் அதை கொடுத்திருக்கிறான், அவர் அல்லாஹ்வுக்காக அந்த விஷ விஷயத்துல ஈடுபடுறாரு, அந்த நன்மை போல ஒரு நன்மை இவருக்கு கிடைக்குது. இதை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது திர்மிதி ஷரீஃப்ல பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ் நபி கப்ஷத் அன்மாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொட்டும் அறிவிக்கப்படுகிறது. அவர்கள் சொல்கிறார்கள், சமிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டேன், சலாசத்துன் உக்ஸிமு அலைஹின்ன வ ஹத்திஸுக்கும் ஹதீஸன் ஃபஹ்ஃபது. சத்தியம் பண்ணி சொன்னார், நான் மூணு விடயத்தை உங்களுக்கு சத்தியம் பண்ணி சொல்கிறேன், நீங்க அதை நல்லா பாடமாக்கிக்கோங்க, மனநமிட்டுக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா நகஸ மாலு அப்தின் மின் சதகா. அல்லாஹு அக்பர். சதக்கா கொடுக்கிற பணம் எப்பொழுதும் குறையாது. சதக்கா ஏன்னா குர்ஆனுக்கு மாற்றம் குறைஞ்சா, இஹ்லாஸோட கொடுக்கப்படக்கூடிய சதக்காவால, தான தர்மத்தால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த இருக்கக்கூடிய மீதமான பணத்தில பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் அல்லாஹ் உண்டாக்குவான்.
வீணான செலவுகள்ல இருந்து, வீணாக அந்த பணம் செலவிடப்படுவதிலிருந்து, வீணான முறையில் அது அழிஞ்சு போறதுல இருந்து அல்லாஹ் பாதுகாப்பான். ஏன்னா குர்ஆன் சொல்லுது, வயுர்பி சதகாத், சதக்கா தான தர்மங்கள் அல்லாஹ் வளர்ப்பதாக குர்ஆன்ல சொல்லுகிறார். கொடுக்கப்படக்கூடிய சதக்காக்களால இருக்கிற பணங்கள், மீதமான பணங்கள் அல்லாஹ் வளர்ப்பான், பாதுகாப்பான். அதுல அபிவிருத்திய, பரக்கத்துகளை, கயிறுகளை, நலவுகள் அல்லாஹ் உண்டாக்குவான். அதனால அதான் சரதான சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க, மா நகஸ மாலு அப்தி மின் சதகா, சதக்கா கொடுக்கக்கூடிய ஒரு மனிதருடைய பணத்துல குறைவு உண்டாகாதே, குறைஞ்சிருமென்று பயப்படாதீங்க. சிலர் முன் வந்தாலும் பயங்களை கேட்டு நல்ல விஷயங்கள் கேட்டுட்டு இப்ப இதை வீட்டுல சொல்லும் பொழுது மனைவி குழம்பிடுவாங்க. உங்களுக்கு விளங்குது இல்லை, எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைக்கு, எங்களுக்கு எத்தனை பிள்ளைக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும் கொடுக்கணும், அங்கே கொடுக்கணும் இங்கே கொடுக்கணும், எங்களுக்கு ஒன்றும் இல்லையா? சகோதரர்களே, சகோதரிகளே, இது ஹதீஸ் சொல்லுது. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, சதக்கா கொடுத்தா அல்லாஹ் இருக்கிறதுல அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்கும், இருக்கிறதுல அல்லாஹ் அபிவிருத்தியை உண்டாக்குவான். அதுல எந்த சந்தேகம் இருக்கக்கூடாது. யக்கீனோட இதான் இஹ்திசாப், நன்மை. ஆ இதனால கிடைக்கக்கூடிய பிரதிபலன் என்ன சார்? அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். இதே மாதிரி அபிவிருத்தி அல்லாஹ் உண்டாக்குறான். சத்தியம் பண்ணி சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்த சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலா ظுலிம அப்துன் மظலமத்தன் ஸபர அலைஹா இல்லா ஸாதஹு அல்லாஹு இஸ்ஸா. அநியாயம் இழைக்கப்பட்ட மனிதன் பொறுமையோடு இருக்கிறான். ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு அநியாயம் இழைக்கப்படுகிறது, ஒருத்தன் அநியாயம் செய்யறான், அநியாயம் இழைக்கப்பட்டவர் அதை மீது பொறுமையோடு இருக்கிறார். அவருக்கு ஏலும் ஆக்ஷன் எடுக்க, அவருக்கு பழிக்கு பழி எடுக்க ஏலும், எல்லா திறமைகளும் ஆற்றல்களும் செல்வாக்களும் செல்வமும் இருக்குது, எல்லாம் இருந்தும் சபர அலைஹா, அவர் பொறுமையோடு இருக்கிறார். ஒன்று எல்லாம் இருந்தும் இருக்கிறார், இல்லாமலும் இருக்கிறார், பொறுமையோடு இருக்கிறார். அல்லாஹ் உனக்கா போறதுக்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லை. சிலர் பொறுமை செய்யற எதுக்காக, என்னோட முண்டி எனக்கு ஒன்றும் செய்யல, அது ஏழு மண்டா கொடுப்பேன், இது பொறுமை இல்லை. ஆ அது பொறுத்து தான் ஆகணும். இவருக்கு ஏலும் ஆக்ஷன் எடுக்கேலும் எல்லாம் செய்யலும், ஆனா பொறுமையோடு இருக்கிறாரு. இல்லா ஜாதஹுல்லாஹு இஸ்ஸா, அல்லாஹ் அவரை கண்ணியத்தை அதிகமாக்காம விட மாட்டான், அல்லாஹ் கண்ணியப்படுத்தாம விட மாட்டான். அல்லாஹ் உலகத்துல அவரை கண்ணியப்படுத்துவான், ஆகிரத்திலையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். ஒரு நபருக்கு அநியாயம் இழைக்கப்பட்டு பொறுமையா இருந்தாலும், சமுதாயத்துக்கு அநியாயம் இழைக்கப்பட்டு பொறுமையாக இருந்தாலும், மறந்துடாங்க, ஹதீஸ் அல்லாஹ் சத்தியம் பண்ணி சொல்கிறார்கள், அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான் பொறுமையோட இருந்தா. பொறுமைக்குரிய கூலி இதுதான். பொறுமையாளர்கள் அல்லாஹ் இருக்கிறான். இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். சிலர் இதை இந்த கேலியாக ஒரே பொறுமை பொறுமைங்கிறான், எவ்வளவு தான் பொறுக்கிற. சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியா பொறுத்து பொறுத்தா இப்படி ஆவிட்டோம். நவுது பில்லா. குர்ஆன் சொல்லுது, இஸ்பிரு, பொறுமையாக இருங்க. அல்லாஹ் பொறுமையாளரோட இருக்கிறான். இங்க யாரு பொறுமையோட இருக்கிறான்? இல்ல அஸாதஹுல்லாஹு இஸ்ஸா, அல்லாஹ் அவர்களுடைய கண்ணியத்தை அதிகமாக்கா விட மாட்டான். அல்லாஹ் கண்ணியப்படுத்தியே தீருவான். இன்றைக்கு சிலர் சிலருக்கு இப்ப இது கொடுக்குற ஐடியா எப்படி, நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு தான் ஏழுந்தான், நீங்க சும்மா நீங்க எப்படி இருந்தீங்கன்னா உங்களை குத்தவாளின்னு நினைச்சிருவாங்க. நீங்க எடுக்கிற இதை எடுங்க, கொடுக்கறத கொடுங்க, அப்பதான் விளங்கு நீங்க யாருன்னு சொல்லி. இப்படி சிலர் பொறுமையோட மன்னிச்சிருவோம் என்று இருந்தாலும் சிலர் கொடுக்கக்கூடிய ஐடியாக்களால அவங்க இந்த நன்மையை இழந்துடுறாங்க. அதனால சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, எங்களுடைய ஹக்குகளை எடுக்கக்கூடாது, எதுங்க கூடாதுங்கிறத நான் பேச வரையில. ஒரு அநியாயம் இழைக்கப்பட்டுட்டது, நாங்கள் அல்லாஹ்க்காக பொறுத்து கொள்ளும் பொழுதோ இந்த நன்மை எங்களுக்கு கிடைக்குது, அல்லாஹ் எங்களை கண்ணியப்படுத்துவான். அடுத்த சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலா ஃபதஹ அப்துன் பாப மஸ்அலா இல்லா ஃபதஹ அல்லாஹு அலைஹி பாப ஃபக்ரின். நவுது பில்லாஹ். யாரே யாசகத்துடைய கதவை திறப்பாரோ, யாரு யாசகத்துடைய கதவை திறப்பாரோ அப்படின்னா என்ன? யாசகம் கேட்க ஆரம்பிக்கிறார், யாசகம் கேட்க ஆரம்பிக்கிறாருன்னு சொன்னா அல்லாஹ் வறுமையுடைய வாசலையும் திறந்துருவான். நீங்க கேட்ட அல்லாட்ட கேளுங்க. வைதா சஅல்த ஃபஸ்அலில்லா வைதா ஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லா. கேட்ட அல்லாஹ் இடத்துல கேளுங்க, உதவி உதவி தேடுறேன் அல்லாஹ் இடத்துல உதவி தேடுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி அப்பாஸ் ரலியல்லாஹு படிச்சு கொடுத்தாங்களே, உதவி தேடுறேன்டா அல்லாட்ட தேடுங்க, கேட்கிறேன்டா அல்லாட்ட கேளுங்க. ஆ, மக்கள்கிட்ட கேட்கிறத யாரு வாசலை திறந்துடுவாங்களோ, ஏதோ சந்தர்ப்பம் ஏதோ இது தண்டம் அது வளமையாக்கி கொள்றாரு. வளமையில வேற பழக்கமே ஆக்கிட்ட கேட்டு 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 அவர் தேவையை பூர்த்தி செஞ்சு கொள்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கேட்டு வந்தவங்களை எப்படிலாம் வழி காட்டி கொடுத்தாங்க. கோடாலியை கொடுத்தோ அதுக்கு புடியை போட்டு கொடுத்தோ நீங்க இப்படி செய்யுங்க. சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, என்ன சொல்ல வருகிறோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுங்களை நீங்க பாடமாக்கி கொள்ளுங்க, இது நடக்கும். நீங்க மண் பொறுமையோடு இருந்தா அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான், சதக்கா கொடுத்து அல்லாஹ் அபிவிருத்தியை உண்டாக்குவான். மக்கள்கிட்ட கேட்க ஆரம்பிப்பீங்கடா அல்லாஹ் வறுமையுடைய வாசலை திறந்துடுவான் அப்படி என்று சொல்லிட்டு தொட அது இதே மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவ் கலிமத்தின் நஹ்வஹா, இப்படியாப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டு திரும்ப சொன்னாங்க, ஓ ஹத்தீசுக்கும் ஹதீசன் ஃபஹ்ஃபது. இன்னும் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், அதை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க, பாடமாக்கிக் கொள்ளுங்க சொல்லி சொன்னாங்க. இன்னம துன்யா லி அர்பஅ நஃபர், துனியாவுல நாலு விதமான மக்கள் இருக்கிறாங்க. துனியால நாலு விதமான மக்கள் இருக்கிறாங்க. ஒன்று அப்துன் ரஸகஹுல்லாஹு மாலன் வ இல்மன் ஃபஹுவ யத்தகி ரப்பஹ் ஃபீஹி வ யஸிலு பிஹி ரஹிமஹ் வ யஅலமு லில்லாஹி ஃபீஹி ஹக்கஹ் ஃபஹாதா பிஅஃதலில் மனாசில். முதலாவது மனிதரை பத்தி சொன்னாங்க, ஒருவருக்கு அல்லாஹ் பொருளையும் கொடுத்திருக்கிறான், வசதியும் கொடுத்திருக்கிறான், செல்வத்தையும் கொடுத்திருக்கிறான்.
இதே மாதிரி இல்மையும் கொடுத்திருக்கிறான், அறிவையும் கொடுத்திருக்கிறான். அவர் அதன் மூலமாக அல்லாஹ்வை அஞ்சி கொண்டோ, அல்லாஹ்வை பயந்து குடும்பங்களை சேர்ந்து வாழ்ந்து குடும்பங்களுக்கு செலவழிச்சு கொண்டோ, இந்த பணத்திலையும் அல்லாஹ்வுக்கு ஹக்கு இருக்குது, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இந்த பணத்தால் இருக்குது என்கிறதையும் அவர் சரியான முறையில் விளங்கி வயஅலமுலில்லாஹி ஃபீஹி ஹக்கா, இதே நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி இதுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது என்கிறதையும் சரியான முறையில விளங்கி அதன் பிரகாரம் அவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி குடும்பத்தோடையும் சேர்ந்து நடந்து கொண்டு அவருக்கு கிடைச்ச பணங்களை நல்ல வழியில செலவழிச்சு அல்லாஹ்விடத்தில் அதுக்குரிய கூலியை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மனிதர் ஃபஹுவ பிஅஃதலில் மனாசில், இவர் ஆக சிறந்த அந்தஸ்தில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அடுத்த மூணு நபர்களை பற்றியும் நாம் நாளைய தினம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்றைய நல்வழி நிகழ்ச்சியில் இதுவரை உரை நிகழ்த்தியவர் மௌலவி அப்துல்லாஹ் ஃபாயிஸ் ரஷாதி அவர்கள். நேயர்கள் இதுவரை நல்வழி தொடர் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நிகழ்ச்சி தயாரிப்பு சி எம் எம் ஜுபைர்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம்.